இன்றைக்கு 20 வயசில் 18 வயசில் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர குழந்தைகள் வந்து படிக்க ஆரம்பித்தால் அந்த 8 கதைகளை எடுத்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவர்கள் படிக்கிற போது நம்ம தாத்தா பாட்டி எப்படி இருந்தாங்க, நம்முடைய நிலப்பரப்பு எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரியான விவசாயங்கள் நடந்துச்சு, கிராமங்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, எல்லாவற்றையும் நீங்கள் அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு எங்கள் அப்பா வந்து வாத்தியார், எங்கள் அம்மா வந்து டீச்சர் கிடையாது. எங்கள் அம்மா வந்து சுத்தமாக 1வது 2வது கூட படிக்கல. ஆனால் எங்கள் அம்மாவை வந்து எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருமே டீச்சர்னா கூப்பிடுவாங்க, டீச்சர் அம்மான்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு தெரியும், வாத்தியார் பொண்டாட்டிய டீச்சர்னு கூப்பிடுவாங்க. உண்மையிலே நாங்கள் ஒரு வீட்டில் குடும்பம் இருந்தோம் வாடகைக்கு. அந்த வீட்டில் இருக்கிற டீச்சர் வந்து உண்மையான டீச்சர், எங்கள் அம்மா மாதிரி போலியான டீச்சர் கிடையாது. அந்த அம்மா வந்து எல்லாரும் எங்கள் அம்மாவை டீச்சர் டீச்சர்னு கூப்பிடுவாங்க. அந்த அம்மாவை பார்த்தாங்கன்னா என்ன ஆயா என்ன பாட்டின்னு கூப்பிடுவாங்க. அதனால் எங்களை வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு பிடி படித்தேன், என்னை யாருமே டீச்சர்னு கூப்பிட மாட்றாங்க, உன்னை தான் கூப்பிட்றாங்க, நீ வீட்டை காலி பண்ணு அப்படின்ட்டாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்முடைய கிராமிய வாழ்க்கைக்கு இதில் ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாருமே அந்த வாழ்க்கை முறையை இழந்துட்டோம். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். நான் 7வது படிக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வாத்தியார் கம் வார்டன் ஒரு ஸ்கூலுக்கு எங்கள் அப்பா. அப்புறம் அவர் காங்கிரஸ் தியாகி, கதர் சட்டை தான் போடுவார். அப்படியே நேர்மை ஒழுக்கம் அதனுடைய உச்சம் எங்கள் அப்பா. எங்கள் அம்மாவும் கிட்டத்தட்ட அப்படி தானே இருக்கணும், அப்படி தான் இருப்பாங்க. ஒரு நாள் நான் 7வது படிக்கும்போது ஸ்கூலுக்கு போகிறேன். வழியில் ஒரு சின்ன ஆறு இருக்குது, தரைப்பாலம் நிரம்பி ஓடுது. பயங்கர ஜாலியாகிடும் எங்களுக்கு. தரை மழை பெஞ்சுன்னா லீவ் விட்ருவாங்க. மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் வீடு வந்து எப்பயுமே மூடி இருக்காது, கதவு மூடி இருக்காது, திறந்தே இருக்கும். அன்றைக்கி மழை பெய்யுது, எங்கள் வீடு மட்டும் உள்ளே மூடி இருந்துச்சு. நான் போய் கதவை தட்டுறேன். எங்கள் அம்மா கொஞ்சம் நேரம் பொறுத்து வந்து கதவை திறந்துட்டு வாய் மேலே கை வச்சு அப்படின்னு என்னை உள்ளே இழுத்துக்கினாங்க. எனக்கு இது எல்லாமே புதுசாக இருந்துச்சு. எங்கள் அம்மா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, வீடு எப்பயுமே திறந்துருக்கும், யார் வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம். நான் என்ன அப்படின்னு நிதானிக்கிறதுக்குள்ளே பார்த்து, நீங்கள் இருட்டில் போனீங்கன்னா கண்ணு பழக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். பார்த்தா எங்கள் வீட்டில் ஒரு உரம் இருந்துச்சு. உரம்னா சில பேர் பத்தாயம்னு சொல்லுவோம், குதிர் அப்படின்னு சொல்லுவோம், தானியெல்லாம் கொட்டி வைப்போம். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு உரம் இருந்துச்சு. அந்த உரைக்கு பக்கத்தில் இந்த உயிர் பயத்தில் அப்படியே மூச்சு வாங்க ஒரு சேவல் நின்றுக்குது. நான் சின்ன பையனாக 7வது படிக்கிறேன். நான் பார்க்குறேன் அந்த சேவல் வந்து மூச்சு வாங்க நிற்குது. எங்கள் அம்மா வந்து அந்த சேவலை பிடிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுகிறாங்க. ஒரு நிமிஷத்தில் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது எங்கள் வீட்டு சேவல் கிடையாது.
பக்கத்து வீட்டு சேவல் மழையில் எங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு. எப்பயுமே கதவை பூட்டாத எங்கள் அம்மா க்ளீனாக கதவை பூட்டிட்டு இந்த சேவலை வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் க்ளோஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறாங்க. எல்லாமே எனக்கு புரிஞ்சிச்சு. புரிஞ்சிட்டு நான் நிதானிக்கிறதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு 10 கை முளைக்குது. 2 கை கோழியை பிடிச்சிடுச்சு. ப்ளீஸ் சார், தம்பி, ஓகே ஓகே ஓகே. ஒன்றில் இந்த கதைகள் வந்து ரொம்ப நுட்பமான விஷயங்களை சொல்லக்கூடியதாகுதா, அதில் யாராவது பேசுகிற எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த நூல் அருந்துடும், அவ்வளோதான். இப்போ கோழி மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சா, எங்கள் அம்மா 10 கை முளைச்சிச்சா, ஒரு கை வந்து சரசரன்னு கோழி கழுத்தை அறுத்துச்சு, இன்னொரு கை வந்து சுடுதண்ணி வச்சிச்சு, இன்னொரு கை கோழியை போட்டு அமுக்கி கடகடன்னு ரெக்கையை பிச்சிச்சு. டக்குன்னு எங்கள் அம்மா வந்து வீட்டுக்குள்ளே அந்த இவ்வளோ பெரிய கடபாரை எடுத்து வீட்டிலேயே தரையை தோண்டி அந்த ரெக்கையெல்லாம் போட்டு மறைச்சி சாணி போட்டு மொழிவிட்டாங்க. எந்த தடையும் இல்லை, எந்த சிபிஐ வந்தால் கூட கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் நான் பார்க்குற கோழி குழம்பு கொதிக்குது. ஆமாம், எனக்கு திக்கு திக்கு இருந்து பக்கத்து வீட்டு கோழியை எங்கள் அம்மா வந்து என்னை அப்பப்போ வேறு திரும்பி பார்த்துக்கிறாங்க, கை காமிக்கிறாங்க, யார்ட்டையும் சொல்லாதன்னு அர்த்தம். எனக்கு யாரை பற்றியும் பயம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் காங்கிரஸ் தியாகி எங்கள் வீட்டுக்கு வந்துடுவார் எங்கள் அப்பா ஸ்கூல்லேருந்து. எங்கள் அம்மா வந்து அவரை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக 1 மணிக்கு எங்கள் அப்பா வந்தார். வந்தோடனே எங்கள் அம்மா வந்து சாதம்லாம் போட்டு கோழி குழம்பு வச்சோடனே, எங்கள் அப்பா எப்பயுமே கறி சாப்பிடும்போது மூக்கை உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுவார். எனக்கு சாப்பிடவே முடியல. நான் வந்து நேரடியாக எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நேரடி சாட்சி நான் தான். எங்கள் அப்பா பிரமாதமாக சாப்பிட்றாரு, பிரமாதமாக இருக்குது கோழிக்கறி குழம்பு அப்படி. ஏன்னா அப்போலாம் பிராய்லர் கோழியே கிடையாது, கோழின்னா நாட்டுக்கோழி தான். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோடனே எங்கள் அம்மா வந்து சாப்பிட்டு ஒழுங்கு மரியாதையாக தூங்குன்றாங்க என்ன.